ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கையாக தான் இந்த எபிசோட் போகும்னு நினச்சோம். ஆனால் ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஒரே லூப்பில் இருக்கிறவங்க யார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அப்போ விஷ்ணு வந்துட்டு மேம்னு சொல்லுவேன் சார் அப்படின்னும் போது Vichithra அங்கேயே kamal சார் முன்னாடியே வந்துட்டு ஏய் அப்படின்றாங்க. நம்ம கமல்ஹாசன் அவர்கள் உடனே இல்லை இல்லை அவர் சொல்லட்டும் விடுங்க, எதுக்கு டென்ஷன் ஆகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அங்கே என்ன சொல்ல வந்தான்ற விஷயங்கள் தெரியல. அதனால தான் நீங்கள் இப்போ எபிசோடை பார்க்கறதுக்கு நீங்கள் வெறியாக இருக்கீங்களா, இதுக்காக தான் நாங்கள் சஸ்பென்ஸ் சொருகியிருக்கோம் அப்படின்ற மாதிரி எடிட்டிங் டீம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தினேஷ் அவர்கள் யாரை சொல்கிறாருன்னா Raveena வை சொல்கிறாப்புல. சார் அவங்க சிரிக்கிற சத்தம் சார் அப்படியே உள்ளுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் vijay varma ரொம்ப அநியாயத்துக்கு மாயாவுக்கு சொம்பு தூக்குறாரு. மாயா தான் சார் சொல்லுவேன், என்னோட வேலை இங்கே என்டர்டெயின் பண்ணுறது, அதை எக்காரணம் கொண்டும் ஸ்டாப் பண்ணதே இல்லை அப்படின்னு. இவங்கெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் எதை நினச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அடுத்தவங்க கேமை ஸ்பாயில் பண்ணுறது, குடியை கெடுக்கிறது, அடுத்தவங்களுக்கு கேவலமாக பேரை வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து முன்னாடி சிரின்னு சிரித்து பேசுகிறது, அதுக்கப்புறமா முதுகில் குத்துறது, இதெல்லாம் வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. இத்தனைக்கும் ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரமோ vijay varma வெளியே போயும் திருந்தாமல் இருக்கார் பாருங்க, வந்து மாயாக்கு சொம்பு தூக்குறாரு பாருங்க. என்னத்தான் சொல்கிறது. விக்ரம் அம்மா சொன்ன மாதிரி விஜயவர்மாவோட அம்மா சொல்லியிருந்தா கூட மேபி இவர் திருந்திருக்கலாம். ஆனால் இவர் மூஞ்ச பார்த்தா அப்படி திருந்த மாதிரிலாம் தெரியல. அதுக்கப்புறம் Nixon வந்துட்டு விஷ்ணுவை சொல்கிறாப்புல, சார் அந்த ஒரு கேள்வியை கேட்டுருவார் சார் வாரம் வாரம், இந்த வாரம் யார், எத்தனை முட்டை சார், பசியாக இருப்பாரா, டயட்டில் இருக்காரா, கேட்டுருவோமா நம்மளே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பார் சார். அந்த கேம் பற்றியே யோசிச்சுட்டு இருப்பார் சார் அப்படின்னு சொன்னபோது நம்மளுக்கு வந்துட்டு சிரிப்பு வருது. கமலஹாசன் அவர்களுக்கும் செம்மையாக சிரிப்பு வருது. அப்படியே சிரித்து இந்த promo முடிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு டாஸ்க்காவது நம்மளுக்கு ஒரு மனநிறைவான ஒரு டாஸ்க்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மா நம்பிட்டு இருக்காதீங்க, எல்லாம் promo வில் மட்டும்தான், அங்கே ஒன்றும் இருக்காது அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கள், இன்னையோட எபிசோட் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு வந்துட்டு ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு, உடனே Vichithra அம்மா வந்துட்டு ஹோய் அப்படின்னா என்ன, அங்கே என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு கண்டஸ்டன் தானே, ஏன் அவரை பேச சொல்ல விட மாட்டாங்களா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனாலும் வந்துடுவாங்க இப்போ Vichithraவோட ரசிகர்கள் முட்டு குத்துன்னு. அவங்க ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு பையனை வந்துட்டு இது பண்ணுறது இன்னங்க தப்பு இருக்குன்னுவாங்க. இங்கே யாருமே அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுக்கலையே, நீங்களாக வந்து அம்மா ஸ்தானத்தை எடுத்துக்கிட்டால் எனக்கு பிடிக்கல நீங்கள் அம்மா ஸ்தானம் பண்ணுறதுன்னு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா விட்டுறணும். நீ சொன்னாலும் நான் சொல்லாட்டி நான் வந்துட்டு என்னோடய கேமுக்காக நான் அம்மான்னு தான் பண்ணுவேன்றது தான் தேவையில்லாத ஒரு விஷயம். சரி உங்களோட கருத்துல சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.